எனக்கு என்னன்னா என்னோட வீடியோ பார்க்கும்போது இதில் யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஸோ அதனால் என்னோட வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அடுத்த டைம் அப்படின்னா ஏதாவது ஒரு வேல்யூ என்ன என்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். உங்களுக்கு எந்த மாதிரி டெய்லரிங் நாலேஜ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் கட்டிங் வீடியோஸ் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அது வந்து உங்களோட பாடி மெஷர்மெண்ட் எனக்கு அனுப்புனீங்கன்னா அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் கட்டிங் போட்டு நான் வீடியோ பண்ணுறேன். அது வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கும் நம்ம வீடியோவில் ஏதோ ஒரு வேல்யூ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தியாக இருக்கும். நான் கொடுக்குற கட்டிங் மெத்தடில் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் வந்தாலும் கம்ப்ளைண்ட்ஸ் வந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் அதை எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். பாடி சைஸ் 28, 29, 30, 31, 32ன்னு சொல்லிட்டு 50 சைஸ் வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து இப்போ 36 சைஸ் பாடி இருக்கிறவங்களுக்கு 16 இன்ச் ஆம் ஹோல் வரணுங்கிறது ஒரு கணக்கு. ஸோ அதே கணக்கில் தான் வரணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. 36 இன்ச் அப்பர் செஸ்ட் இருக்கிறவங்களுக்கு 16ம் வரலாம், 17ஐயும் வரலாம், அந்த மாதிரி வேரியேஷன்ஸ் வரும். அதே மாதிரி ஷோல்டரும் மாறலாம். அதனால ஒரு பாடி சைஸை மட்டும் வச்சுக்கிட்டு ப்ளவுஸ் தைக்கிறது அப்படிங்கிறது ஃபிட்டிங் கொடுக்க முடியாது. ஸோ அவங்கவுங்களோட பாடி மெஷர்மெண்ட் ஷோல்டர் என்ன இருக்குது, ஆம் ஹோல் என்ன இருக்குது, அப்பர் செஸ்ட் என்ன இருக்குது, மிடில் செஸ்ட் என்ன இருக்குது, வெஸ்ட் ரவுண்ட் என்ன வருது அப்படிங்கிறது எல்லாம் கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்கள் பாடிக்கு என்ன கட்டிங் வருதோ அந்த மாதிரி நான் கட்டிங் பண்ணி காமிக்கிறேன். அப்போ அப்பர் செஸ்ட் மெஷர்மெண்ட் மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு ப்ளவுஸ் தைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் எல்லா இடத்துலையும் அது ஃபிட்டாக உட்காருன்னு சொல்ல முடியாது. நான் எடுத்திருக்கிற இந்த முயற்சி எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்னு தெரியல, உங்களுக்கு எவ்வளோ பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதும் தெரியல. இதைத்தான் இந்த வேல்யூ தான் நான் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ டெய்லரிங் சம்மந்தமாக அதையும் கீழே கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பாக அதுக்கான ஸ்டெப் வந்து நான் எடுத்து வைக்க தயாராக இருக்கேன். நீங்கள் கொடுக்க போகிற மெஷர்மெண்ட்டுக்கு என்னோட கட்டிங் மெத்தட் இந்த நோட்டில் எழுதியிருக்கேன்ல அதே மாதிரி தான் இருக்க போது. நான் இந்த மாதிரி தான் எழுதி வச்சு ஒவ்வொரு ப்ளவுஸும் கட் பண்ணுறேன். இப்போ இவங்களோட இந்த கஸ்டமரோட அளவு நான் எழுதி வச்சிருக்கேன், அதில் ஆல்ட்ரேஷன் வர்றதையும் எழுதி வச்சிருக்கேன்ல. ஸோ அதே மாதிரி நீங்களும் அதை ட்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டைம் ப்ளவுஸ் அவங்களே கொடுக்கும்போது நீங்கள் வேறு எதையும் பார்க்க வேணாம், இந்த நோட்டை பார்த்து நீங்கள் பாட்டு கட்டிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மெத்தடில் தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா இந்த முயற்சி வீடியோவுக்கு வேல்யூ ப்ரொவைட் பண்ணுறதுக்காக மட்டும் இல்லை, நான் டியூஷன் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு நான் கற்றுக்கிறதுக்காகவும் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது, என்னென்ன பாடி மெஷர்மெண்ட் நமக்கு தேவை ஒரு ப்ளவுஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கான கட்டிங்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க.